பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோசுவா புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 9. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே. ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அன்பார்ந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்தீரே. கடந்த மாதத்திலே எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. புதிய மாதத்திலே புதிய ஆசீர்வாதங்களோடு உம்மை தேடவும் உமது அன்பு கரங்களிலே அன்பு குழந்தைகளாக இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையையும் நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் சோர்வுற்று இருந்த பொழுது நாங்கள் சோர்வு அடைந்துவிடக் கூடாது என்பதற்காகவே வல்லமைமிக்க பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியானவர் தாமே ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சொல் வடிவம் கொடுத்து நாங்கள் எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி ஒவ்வொரு நாளும் செயல்பட வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஆண்டவரே உமது கரங்களில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக் கொடுத்து இருப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் செய்த ஒவ்வொரு செயல்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஏனென்றால் இதுவரை நாங்கள் செய்த அனைத்து செயல்களிலும் நீர் கூட இருந்து செயலாற்றுகின்றீர். ஆண்டவரே, சில நேரங்களிலே நீர் செயலாற்றும் பொழுது அதை மறந்து போய் நாங்கள் தற்பெருமை அடைந்து இருக்கின்றோம். இதை நாங்கள் தான் செய்தோம் என்றும் பெருமை அடித்து கொண்டு அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக இதோ உமது திரு சமூகத்தில் நின்று மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். இந்த புதிய மாதத்தை ஆசீர்வாதமான ஒரு மாதமாக நீர் எங்களுக்கு மாற்றி கொடுப்பீராக. ஏனென்றால் நீர் எங்களை ஆசீர்வதித்து புதிய மாதத்திலே புதிய செயல்களை செய்ய நீர் கூட இருக்கும் பொழுது உமக்கு சாட்சியாக நிற்க முடியும் தகப்பனே. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறிக்கோள் என்னவென்றால் என் ஆண்டவருக்கு சாட்சியாக இருந்து என் ஆண்டவர் கொடுத்த பணியை செய்து முடித்து அநேக மக்களை ஆண்டவரோடு அழைத்து வருவதுதான் என்பதை உணர்கிறோம் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உமது வார்த்தைகளை மறந்து உமக்கு எதிராக நாங்கள் செயல்பட்டு இருக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்து இருக்கின்றோம், குற்றம் புரிந்து இருக்கின்றோம், வேதனையுற்ற மனிதர்களாக இருந்து இருக்கின்றோம். கவலையோடும் கண்ணீரோடும் பாவத்தின் நிமித்தம் நாங்கள் வாழ்ந்து இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் செய்த பாவங்களையும் குற்றங்களையும் இந்த நாளிலே நீர் மன்னிப்பீராக. ஆண்டவரே, எப்படிப்பட்ட பாவமாய் இருந்தாலும் கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து நின்று மனதுருகி உம்மை நோக்கி ஜெபித்து மன்றாடக்கூடிய நேரத்திலே எங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றீர், குற்ற பழிகளை எடுத்து மாற்றுகின்றீர். உண்மைக்கு ஏற்ற ஒரு மகனாக மகளாக வாழ உடனடியாக எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வருகின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை பற்றி அறிந்து இருந்தும் நீர் எங்களுக்காக கல்வாரியில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தீர் என்பதை உணர்ந்து இருந்தும் மீண்டும் மீண்டும் நாங்கள் பாவம் செய்து உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இனி இந்த மாதத்திலே தவறுகள் செய்து என் ஆண்டவருக்கு எதிராக சென்று விடாதபடி, என் ஆண்டவருடைய பெயரை கெடுத்து விடாதபடி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய மகனாக மகளாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அதிகாலை என்று பாராதபடி இந்த புதிய மாதத்திலே என்னோடு இணைந்து உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தேவையோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் தகப்பனே, என் ஆண்டவர் மட்டும் போதும், என் ஆண்டவர் என்னோடும் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருந்தால் போதும் என்று சொல்லி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரல் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. இந்த நாளிலே ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவர் விரும்பக்கூடிய காரியங்களை செய்து என் ஆண்டவருடைய திட்டத்தை மட்டும் நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மாறுதலை கொடுக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா. இந்த நாளில் எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்து இருக்கின்றீரே. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே. ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்று வாக்கு கொடுத்து, நாங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் எப்படி நடந்தாலும் எந்த வழியில் சென்றாலும் எங்களோடு கூட இருக்க நீர் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமது வார்த்தையின்படி ஜெபிக்கின்றோம். இதோ துணிச்சல் இல்லாதபடி கவலையோடும் வேதனையோடும் குற்ற உணர்வுகளோடும் நான் எப்படி வாழ முடியும் என்கின்ற மன உளைச்சலோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் செல்லக்கூடிய வழி எனக்கு தெரியவில்லையே, இந்த நாளிலே செல்கின்ற இடங்கள் எல்லாமே வேதனையுற்ற ஒரு இடமாக இருக்கின்றது. நான் எப்படி வாழப் போகின்றேன், எப்படி நடக்கப் போகின்றேன், எனக்கு யார் துணை இருக்கிறார்கள், இந்த மாதத்திலே என் ஆண்டவர் எனக்கு துணை செய்ய கடந்து வர மாட்டாராம், பரிசுத்த ஆவியானுடைய பலன் எனக்குள் கடந்து வராதா என்கின்ற ஏக்கத்தோடு உம்மை நோக்கி மன்றாடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யோபு 33:4 சொல்லப்பட்டு இருக்கின்றது, இறைவனின் ஆவி என்னை படைத்தது, எல்லாம் வல்லவரின் மூச்சு என்னை வாழ்விக்கிறது என்கின்ற வார்த்தையின்படி என் ஆண்டவருடைய ஆவியும் என் ஆண்டவருடைய ஆற்றலும் எங்களை வாழ்வித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆம் சுவாமி, நாங்கள் இந்த நாளில் வாழ்வதும் இருப்பதும் உமது கிருபையே என்பதை நாங்கள் உணர்ந்து இருக்கின்றோம். நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதுவரை நாங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் இந்த நாள் முதல் என் ஆண்டவர் தாமே எங்களை ஆசீர்வதித்து எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன். அப்பா, உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. திருப்பாடல்கள் 23:5 சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்னுடைய எதிரிகளின் கண் முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர், என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர், எனது பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய எதிரிகளை நீங்கள் எங்களுடைய கண்களுக்கு முன்பாகவே முறியடித்து நறுமண தைலத்தினால் அபிஷேகம் செய்து புதிய அனுபவத்தோடு இந்த மாதத்திற்குள் கடந்து வர உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ, கொடுமையான நோய்களாக இருக்கக்கூடிய கேன்சர் நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மூளை சம்பந்தமான நோய்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். குற்ற பலிகளோடு இந்த நாட்களிலே மன துயரத்தோடு இருக்கக்கூடிய துயரமான நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோய்களை கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றேன். லிவர் மற்றும் கிட்னி சம்பந்தமான பொல்லாப்பான நோய்களையும் நுரையீரல் சம்பந்தமான நோய்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோய்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் இந்த நோயுள்ள இடங்களில் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே நோய்களில் இருந்து வெளியிலே வந்து என் ஆண்டவரை ஆராதித்து வணங்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, கடந்த மாதத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, ஞானத்தின் பிறப்பிடமே, கன்னி தாயே, ஜெபமாலை அன்னையே, உத்தரிக்க தாயே, அனுதினமும் எங்களுடைய குடும்பத்திற்கு அமைதியை ஏற்படுத்தக்கூடிய அமைதியின் பிறப்பிடமே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்கு உமது மகனுடைய கிருபையை இந்த மாதத்தில் பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பக்கபலனாயிருப்பாராக. ஆமீன்.